Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, கொழும்புண்ட புறநகர் பகுதியான கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, கல்கிசை கடற்கரை வீதியில் இன்றைய காலையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குறித்த இளைஞர் உயிரிழந்திருக்கிறதாக தெரிய வந்திருக்கின்றது. அவர் வந்து 19 வயதுடைய என கணிக்கப்பட்டிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவிச்சிருக்கிறார். துப்பாக்கிச் சூட்டிலிருந்து தப்பிப்பதற்காக கிளை வீதியொன்றில் இருந்து பிரதான வீதியை நோக்கி ஓடிய இளைஞனை துரத்தி துரத்தி துப்பாக்கி சூடு நடத்தின அந்த அவர் வந்து துரத்தி துரத்தி துப்பாக்கி சூட்டை நடத்தியிருக்கின்றார். அதிக தூரம் ஓட முடியாத தடுமாறி விழுந்த இளைஞன் மீது துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு சென்றிருக்கின்றார். இது தொடர்பான காணொலிகளும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. துப்பாக்கி சூட்டில் பலத்த காயமடைந்த நபர் கழுவோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த நபர் தெஹிவளை ஓப்பன் பிளேஸாவில் வசிக்கும் ஒரு இளைஞர் என்றது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த நபர் நகரசபை என்ற துப்புரவு பணியில் ஈடுபடும் ஊழியர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் மரண சம்பவங்கள் போன்ற பல இந்த சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றது. கனைமுள்ள சந்திப்பில் ஆரம்பித்து தொடர்ந்துமே பல விடயங்கள் நடந்த வண்ணமே இருந்தது. டான் பிரியதாச அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு துப்புரவு பணியாளர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இப்படியாக இந்த விடயம் தொடர்பாக இந்த அரசாங்கத்தின் மேலே விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதாவது வந்து ஏற்கனவே வன்முறைகளை ஒழிப்போம் என்று கூறி வந்தவர்கள் இப்போ வன்முறை சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது இதற்கான நடவடிக்கைகள் என்ன எடுக்கப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நெருங்கி வருகின்ற இந்த காலத்தில் வந்து அதாவது இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கிற வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிற விடயமாகவே மாறியிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க போது, போலீசார் என்ன நடவடிக்கைகள் எடுக்க போயினும், இந்த துப்பாக்கி சூண்ட பின்னணியை எப்படி அவர்கள் விசாரணைகள் மூலம் கண்டுபிடிக்க போயினும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். தொடர்ந்து பார்க்கலாம் இதன் விளைவுகள் அல்லது இந்த முடிவுகள் என்ன மாதிரி இருக்கின்றதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழக கழிப்பறையில் கேமரா பொருத்திய விரிவுரையாளர் ஒருவர் வந்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழக கழிப்பறையில் கேமரா பொருத்தி ஆண் மற்றும் பெண் விரிவுரையாளர்கள் அந்தரங்க புகைப்படங்களை எடுத்தாக கூறப்படும் விரிவுரையாளர் தான் இப்படி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பன்னல போலீஸ் காவலில் இருந்து குளியாப்பட்டி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் 15ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் உணவு தொழில்நுட்பம் மற்றும் ஊட்டச்சத்து பீடத்தில் விரிவுரையாளராக பணிபுரிந்த 34 வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபரை நீதிமன்றத்தை முன்னிலைப்படுத்திய போலீசார் பி அறிக்கை மூலம் தகவல் வழங்கியுள்ளனர். சந்தேக நபர் உட்பட 7 பெண் விரிவுரையாளர்கள் மற்றும் 9 விரிவுரையாளர்கள் பயன்படுத்தும் 9 ஆண் விரிவுரையாளர்கள் பயன்படுத்தும் கழிப்பறை அமைப்பில் வந்து மின்சார கட்டணங்களுடன் இணைக்கப்படும் முகம் கழுவும் தொட்டியின் கீழே ரகசியமாக பொருத்தப்பட்ட ஒரு சிறிய கேமரா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் விரிவுரையாளர் அதை கவனித்து நிர்வாக மேற்பார்வையாளருக்கு தகவலளித்ததன் பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. சந்தேக நபர் என்ற மடிக்கணினி மற்றும் கையடக்க தொலைபேசியாகவே வழக்கு பொருளாக போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மறைக்கப்பட்ட கேமரா சம்பவம் அம்பலமான நிலையில் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து தப்பிச் செல்லும் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் அபாயம் இருப்பதாக கூறி சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டாம் என போலீசார் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட விரிவுரையாளர்கள் சார்பாக ஆதாரங்களை முன்வைத்த வழக்கறிஞர் இந்த விடுதி வளாகத்தில் தற்போது 9 விரிவுரையாளர்கள் வசிக்கின்றனர், அவர்களில் 7 பேர் பெண்கள் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். விரிவுரையாளர்களில் ஒருவர் முகம் கழுவி கொண்டிருந்த இடத்தில் தொட்டியின் அடியிலிருந்து கருப்பு நிற கம்பி தொங்குவதை கவனித்ததை அடுத்து சந்தேகமடைந்து சக விரிவுரையாளர்களிடம் தெரிவித்ததாக வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆய்வு செய்ததில் அது வைஃபை சின்னத்துடன் கூடிய மிகச் சிறிய உயர் தொழில்நுட்ப கேமரா என அடையாளம் காணப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் வேறு இடத்தில் சேமிக்கப்பட்டிருக்கின்றன. குறித்த கழிப்பறையை அங்கு பணியாற்றும் விரிவுரையாளர்களின் பிள்ளைகளும் பயன்படுத்துகின்றனர். இதனால் இந்த வீடியோக்கள் மூன்றாம் தரப்பினருக்கு கசிந்துவிடும் அபாயம் உள்ளதென வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் அவருக்கு பிணை வழங்க முடியாதென கூறிய நீதிபதி விளக்கமறியல் வைக்குமாறும் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இப்படியான பல இந்த நபருக்கு எதிராக இப்போ பிணை வழங்கப்படாத, அது மட்டும் இல்லாமல் இதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் வெளிநாடு செல்வதற்கான காரணங்கள் அல்லது வெளிநாடு செல்லக்கூடும் என்கின்ற காரணத்தினால போலீசாருடைய அறிவுறுத்தலுக்கு அமைய, போலீசாருடைய கோரிக்கைக்கு அமைய இந்த விடயம் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியான சம்பவங்களை எதிர்த்து பலரும் தங்களுடைய விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஒரு கல்வி நிலையம் என்பது மாணவர்களுக்கு கல்வியை போதிக்க வேண்டிய இடம். அந்த இடத்தில் ஒரு விரிவுரையாளரை எப்படி செயற்பட்டிருக்கின்றார் என்றால் இப்படியான ஒரு தவறான முன்னுதாரணம் வந்து மாணவர்களுக்கு போய் சேரக்கூடிய அபாயமும் இங்கு இருக்கின்றது. ஆகவே இப்படியானவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் இனி இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்றும் பலரும் தங்களுடைய விமர்சன கருத்துக்களை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து தொடர்ந்து கூறிய வண்ணமே இருக்கின்றார். அந்த வகையில் ஜனாதிபதி மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க கிரேக்கத்தில் பாரிய அளவு நிதி முதலீடு செய்துள்ளதாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சுமத்தப்பட்டிருக்கின்றது. இது குறித்து விசாரணை நடத்துமாறும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய லொத்தர் சபை என்ற முன்னாள் பணிப்பாளர் துசித ஹெல் ஒழும்ப என்பவரினால ஜனாதிபதிக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அன்றோ பாரிய அளவிலான நிதியை கிரேக்கத்தில் முதலீடு செய்துள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் துசித ஹெல் ஒழும்பவிற்கு எதிராக குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த சில சட்டத்தரணிகளால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்ற தகவலும் வருகின்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாக பல விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றது. அதாவது வந்து ஜனாதிபதியினுடைய இந்த முதலீடு தொடர்பாக பல விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றது. அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க கிரேக்க நாட்டைச் சேர்ந்த கப்பல் கம்பெனி ஒன்றில் முதலீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்கலாம் என்று வருண ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளராக இருந்த துசித ஹல்லொலுவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரேக்க கப்பல் கம்பெனி ஒன்றில் பாரிய தொகை டொலர் முதலீடு ஒன்றை கொண்டிருப்பதாக அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்தார். ஜேவிபி கட்சியின் முன்னாள் மத்திய குழு உறுப்பினரும் அக்கட்சியின் சார்பில் மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினருமான வருண ராஜபக்ச இது தொடர்புள்ள காணொலி ஒன்றின் மூலம் சில விடயங்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். வருண ராஜபக்ச என்ற கூட்டுப்பதி கடந்த 2010ஆம் ஆண்டு ஜேவிபி சார்பில் சரத் பொன்சேகா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அதன்போது அவருக்கு பல்வேறு வர்த்தகர்கள் சார்பிலும் பெருந்தொகை பணம் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டிருந்தது. பெரும்பாலும் அவ்வாறான பணத்தொகையை சரத் பொன்சேகாவின் அலுவலகத்துக்கு பொறுப்பாக இருந்த அனுரகுமார திசாநாயக்கவே பொறுப்பேற்றிருந்தார். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பின்னரும் பாரிய தொகை பணம் அந்த அலுவலகத்தில் குவிந்திருந்தது. அவற்றை கட்டுக்கட்டாக பொதி செய்து வாகனங்களில் ஏற்றிச் சென்றார்கள். ஆனால் எங்கே கொண்டு சென்றார்கள், அதற்கு என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. அவ்வாறு எடுத்துச் செல்லப்பட்ட பணத்தில் ஒரு தொகை பணம் கிரேக்க கப்பல் கம்பெனி ஒன்றில் முதலீடு செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் அப்போதே எழுந்தது. அது குறித்து ஜேவிபி மத்திய குழுவிலும் விவாதிக்கப்பட்டது. ஆனால் பின்னர் அந்த விடயம் கைவிடப்பட்டது. எனவே துசித கல்லொழுவை முன்வைத்துள்ள குற்றச்சாட்டில் ஓரளவு உண்மை இருக்கலாம் என்றும் வருண ராஜபக்ச தொடர்ந்தும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்படியான சம்பவங்கள் தொடர்பாக பல விமர்சனங்களும் எழுகின்றன. அதாவது தேர்தல் காலம் நெருங்கினபடியாக இது வந்து தேசிய மக்கள் சக்தி மேலே சேறு பூசுகிற ஒரு முயற்சியாக இருக்கலாமா என்கின்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில் எதிர்க்கட்சியிலிருந்து இந்த விடயம் உண்மையாக இருக்கலாம், இதற்கான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களும் கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆகவே தேசிய மக்கள் சக்தியிலிருந்து இதற்கான ஒரு பதிலும் இதுவரைக்கும் வரையில்லை. இனி வருங்காலங்களில் இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை அன்ரோ மார்சனாக், அதாவது தேசிய மக்கள் சக்தி அணியிலிருந்து சொல்வார்களா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே அவர்களிடமிருந்து வருகின்ற பதிலை பொறுத்தான் இது அடுத்த கட்ட நடவடிக்கை அல்லது அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கின்றதையும் தெரிந்து கொள்ள முடியும்.